அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின் இலா யௌமித்தீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை சகோதர சகோதரிகளே, தற்போதைய நாட்டின் சூழ்நிலையில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதும் அறிந்து கொள்வதும் இணக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்துவதும் இனிய முறையில் பழகுவதுமான பல அம்சங்கள் நிறைந்த இந்த உளவியல் ரீதியான இந்த செயல்பாடுகள் தொடர்பு சாதனங்களின் வாயிலாக அல்லது மற்ற மற்ற விஷயங்களின் வாயிலாக இது போன்ற விவகாரங்கள் நடைபெறுவதும் இல்லை. அந்த விஷயத்தை குறித்து மக்கள் யோசிப்பதும் இல்லை. ஒரே வீட்டிலேயே அமர்ந்து கொண்டு தனித்தனியாக ஒவ்வொரு பக்கமும் திரும்பிக் கொண்டு எதை எதையோ பேசிக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருப்பதைத்தான் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. கூட்டாக அமர்ந்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய, நட்புகளை பரிமாறிக்கொள்ளக்கூடிய, விவரங்களை நேரடியாக பேசி உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய அம்சங்கள் எல்லாம் இல்லாத ஒரு நிலையிலே இன்றைய காலகட்ட சூழல் என்ன செய்கிறது, போய்க் கொண்டிருக்கிறது. ஆனால் இறைவனின் இயற்கை நியதி என்பது அப்படி அல்ல. இறைவனின் இயற்கை நியதி என்பது ஒருத்தரை ஒருத்தர் அண்டி வாழ்வதும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சார்ந்திருப்பதும், ஒருத்தரை ஒருத்தர் அன்பு பாராட்டுவதுமான ஒரு இயற்கையான ஒரு நிலையில் தான் வல்ல இறைவன் என்ன செய்திருக்கிறான், இந்த மனிதனை உருவாக்கி இருக்கிறான். இந்த இயற்கைக்கு முரணான செயல்பாடுகளை மக்கள் ஏற்கப் போகும் பொழுது, செயல்படுத்த போகும் பொழுது ஏற்படுகின்ற பல குழப்பங்களை, பல விவகாரங்களை இன்று நாம் மக்களுக்கு மத்தியிலே என்ன செய்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். இறைவன் திருக்குரானிலே உறவுகளை பேணுகின்ற விஷயம் குறித்து அதிகமாகவே என்ன செய்கிறார், சொல்லி இருக்கின்றார். அது பெற்றோர்களிலிருந்து உறவினர்களிலிருந்து அண்டை வீட்டார் வரைக்குமான உரிமைகளையும் உறவுகளையும் இறைவன் என்ன செய்கின்றான், வலியுறுத்துகின்றான், பேசுகின்றான். ஆனால் மற்ற விஷயங்களை காட்டிலும் அண்டை வீட்டார் விவகாரம் என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த அவசர உலகத்தில் ஒன்றுமே இல்லை என்று சொல்லலாம்.
அபார்ட்மெண்ட்டிலே எதுக்கு இருக்குதான் இருப்பாங்க, தெரியாது, ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது. அப்படியாக இருந்தாலும் சண்டை சச்சரவுகளாகத்தான் என்ன செய்யும் இருக்கும் அது. இந்த சூழலிலே தான் அருமை சகோதர சகோதரிகளே, Jamaat-e-Islami-Hind ஒரு மனிதாபிமான உள்ள ஒரு செயல்பாட்டு அம்சத்தை, இறைவன் வலியுறுத்துகின்ற ஒரு அம்சத்தை, குழப்பத்திலிருந்து தவிர்ந்து கொள்கின்ற ஒரு விஷயத்தை, அதிகமான பிரச்சனைகளுக்கு உருவாகின்ற ஒரு விஷயத்திலிருந்து தடுக்கும் விவகாரத்தை இப்பொழுது கையில் எடுத்திருக்கிறார். என்னவென்றால் அண்டை வீட்டாரின் உரிமைகள் என்ற ரீதியிலே ஒரு பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறது நவம்பர் இருபத்தி ஒன்னு முதல் நவம்பர் முப்பது வரைக்கும். அது இந்த பரப்புரை தற்போதைய காலகட்டத்திற்கு மிகவும் முக்கியமானதாக என்ன செய்கிறது, பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எல்லா விதத்திலும் பிரிந்து கிடக்கின்றான் மனிதன். இது ஜாதிய ரீதியிலே, மத ரீதியிலே, மொழி ரீதியிலே, தேசிய ரீதியிலே, இப்படி ஒவ்வொரு ரீதியிலும் இந்த மனிதன் பிரிந்து கிடக்கின்றான். அப்படித்தான் அவன் பார்க்கிறான். இது ஒரு ஒருவனை பார்க்க போகும்போது கூட அவனுடைய அந்த பிறப்பின் அடிப்படையிலான அம்சத்தை பார்க்கிறான் இது, அல்லது மொழியின் அடிப்படையிலான விஷயங்களை பார்க்கிறான் இது. இப்படி அவனுடைய பார்வையே ஒரு வெறுப்புக்குரியதாக அல்லது விருப்ப விருப்பமற்ற ஒரு சூழலிலே இருக்க போகும் பொழுது எப்படி நட்பு உருவாகும், எப்படி இணைந்து செயல்படுவதற்குண்டான ஒரு சூழல் எப்படி உருவாகும் இது. ஆகவே நாம் எல்லாம் ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்த மக்கள் தான் இது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அந்த நிலையின் அடிப்படையிலான அம்சத்தை வெளிப்படுத்துகின்ற விதத்திலே கூட மக்கள் அதிகம் என்ன செய்வதில்லை, யோசிப்பதில்லை. ஆகவே இந்த பரப்புரை என்பது இறைவனின் கட்டளையின் அடிப்படையிலானது, ஒரு வணக்க வழிபாட்டின் அடிப்படையிலானது. எப்படி தொழுகை முக்கியமோ, நோன்பு முக்கியமோ, இன்ன பிற வணக்க வழிபாடுகள் முக்கியமோ, அது போன்றுதான் உறவுகளை பேணுதல் என்பதும் இது, அண்டை வீட்டாருக்குண்டான உரிமை என்பதும் இது, அவர்களுடன் நீங்கள் பழகுகின்ற முறை என்பதும் இது. இதற்கெல்லாம் ஒரு தெளிவான ஒரு வழிமுறையை இறைவன் என்ன செய்திருக்கிறான், வகுத்திருக்கிறான். அந்த ரீதியில் தான் தன் உறவை பேணுகின்ற இந்த விஷயத்தில், அண்டை வீட்டாரின் உறவை பேணுகின்ற இந்த விஷயத்தில் என்னென்ன முறைமைகளை கடைபிடிக்க வேண்டும், இறைவன் வலியுறுத்திருக்கின்ற இந்த வணக்க வழிபாட்டின் முக்கியமான அம்சங்கள் என்ன, இதை விட்டால் அல்லது இதன் மீது கவனம் செலுத்தாவிட்டால் ஏற்படுகின்ற விஷயம் என்ன, ஏற்படுகின்ற பிரச்சனைகள் என்ன, இறை தூதர் அவர்கள் அண்டை வீட்டாரின் உரிமை குறித்து எந்த அளவுக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள், இந்த கடமையும் இந்த விஷயமும் உணர்த்தப்பட்டிருக்கிறதா, செயல்படுத்தப்பட்டிருக்கிறதா?
என்ற ரீதியிலே ஒரு மறக்கடிக்கப்பட்ட அல்லது எந்த வகையிலுமே வந்து செயல்படுத்தாத ஒரு நிலை குறித்து உண்டான விஷயத்தை தான் ஜமாத்து இப்ப என்ன செஞ்சிருக்குது, இதை கையில் எடுத்திருக்கிறது. ஆகவே இஸ்லாம் ஒரு முழுமை பெற்ற மார்க்கம். இது உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, பரிபூரணமாக நீங்கள் இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள் என்று இறைவன் குறிப்பிட்டு காமிக்கிறான். இது தனிநபர் ஒழுக்கம் என்பது ஒரு தனிநபருடன் முடிந்து விடுவதல்ல. தனிநபர் ஒழுக்கம் என்பது பிறருடன் இணைந்தது, அது பிறருடன் இணைந்தது, அது சமூகத்துடன் கலந்துரையாடுகின்ற விஷயத்தின் அடிப்படையில் தான் இறைவன் தனிநபர் ஒழுக்கத்தை என்ன செய்கிறான், வலியுறுத்தி காமிக்கிறான். இது அந்த அடிப்படையிலே உறவுகளை பேணுதல் என்ற ஒரு நிலையை அதிலேயே முழுமையான பேணுதல் இல்லை இது. அப்படி இருக்க போகும்பொழுது அண்டை வீட்டாரை குறித்து யாராவது அக்கறைப்படுவார்களா? ஆனால் இறை தூதர் அப்படி அல்ல. அண்டை வீட்டான், அண்டை வீட்டான், அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் உண்மையான மூமின் இல்லை, நம்பிக்கையாளன் இல்லை, நம்மை சார்ந்தவன் அல்ல இன்னொரு இடத்துல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காமித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இதை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். யாராவது இருக்கலாம், அண்டை வீட்டார்கள் முஸ்லிமா இருக்கலாம், முஸ்லிம் அல்லாத சகோதரர்களாக இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம், உறவற்றவர்களாக உறவில்லாதவர்களாக கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். இந்த நட்புகள் இணையும் பொழுது, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ள போகும் பொழுது எவ்வளவு பாதுகாப்பான ஒரு சுச்சுவேஷன் தெரியுமா? யூகத்திற்கு வழி இருக்காது, அவதூறுக்கு வழி இருக்காது, பாதுகாப்பு பிரச்சனை இருக்காது, சந்தேகத்திற்குண்டான ஒரு நிலை இருக்காது. அந்த உறவுகள் பேணப்படாமல் இருக்கும் பொழுது எல்லாத்திற்கும் வழிவகுக்கும். அது சந்தேகத்திற்கு, அவதூறுகளுக்கு, இன்னும் பல்வேறு விதமான விஷயங்களுக்கு எல்லாத்திற்கும் வழிவகுக்கும் அது. ஆக இது ஒரு சின்ன ஒரு காரியமாக நீங்க நினைக்கலாம், இது சாதாரண காரியமாக இருக்கலாம் இது. ஆனால் இறைவன் அதை வலுவாக குறிப்பிட்டு காமித்திருக்கிறான். அந்த வசனத்தை படித்தால் தெரியும். அது பெற்றோர்கள் நிலையிலிருந்து அதுக்கப்புறம் உறவினர்கள் என்று வந்து அதுக்கப்புறம் அண்டை வீட்டார் என்ற நிலைகள் என்ன செய்து வருகிறது, அதற்கப்புறம் நண்பர்கள் என்று என்ன செய்கிறது வருகிறது. அந்த வசனத்தினுடைய அந்த தொடர்ச்சியிலே சூரா நிசாவில் இருக்கிறார். ஆக அருமைக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த வாரத்தில் எங்களுடைய கேடர்ஸ்கள் இது சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு மத்தியிலே வலியுறுத்துவதற்காக வேண்டி வரப்போகும் பொழுது ஆதரவளியுங்கள்.
அதை செயல்படுத்தி பாருங்கள். நாம் இறைவனுக்கு இன்னும் நெருக்கமானவர்களாக மாறுவதற்குண்டான ஒரு சூழல் ஏற்படும். இதன் மூலமாக இஸ்லாம் குறித்த தவறான கருத்துகள் களையப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதன் மூலமாக இஸ்லாம் குறித்து உண்டான விஷயத்தை மக்களிடத்திலே சொல்வதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. இறைவனை பற்றி, இறை தூதர் பற்றி, வேதம் குறித்து, மறுமை குறித்து உண்டான விஷயங்கள் எல்லாம் பரிமாறிக்கொள்வதற்குண்டான ஒரு சூழல் என்ன செய்யும், அமையும். ஆகவே இந்த கேம்பெயினை இந்த ரீதியிலே ஒரு மாற்றத்திற்குரிய ஒரு கேம்பெயினாக மாற்றுவதற்குண்டான ஒரு சூழலை உருவாக்குவதற்கு உங்களுடைய செயல்பாடுகளிலே, உங்களுடைய அன்றாட விஷயங்களிலே இதையும் நீங்கள் இணைத்துக் கொண்டு செயல்படுவதற்கு அல்லாஹ் அருள்பாலிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.